Welcome to
Welcome to
Arur
AARURAADHIRAYAN vlog.
திருச்சிற்றம்பலம். பள்ளி எழுச்சி பாடல் ஆறு. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனையறுத்து வந்தாரவர் பலரும் மைப்பொரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றாரணங்கின் மணவாளா செப்பொரு கமலங்கள் மலரும் தண்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தெனை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: பார்வதி தேவியின் துணைவனே, செந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே, எம்பெருமானே, உன் அருள் என்னும் பெருந்தகைமையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் குடும்பம் பந்த பாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர். கண்ணில் மை தீட்டிய பெண்மணிகளும் மனித இயல்புக்கு ஏற்ப வணங்க உன்னை வணங்க வந்துள்ளனர். எங்களுடைய பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முக்தி நிலை தர உடனே விழித்தருள வேண்டும் எம்பெருமானே. விளக்கம்: சாதாரண மனிதன் எப்படி இறைவனை வணங்குவான்? பூ கொண்டு வருவான், கற்பூர ஆரத்தி செய்வான், தூபத்தை போடுவான், நெய் தீபம் ஏற்றுவான். இதையெல்லாம் செய்துவிட்டு ஒரு கஷ்டம் என்று வந்துவிட்டால் இப்படியெல்லாம் செய்து என்ன சோதிக்கிறாயே, இது உனக்கே அடுக்குமா என்று திட்டுவான். இப்படிப்பட்டவர்களும் கோயிலில் நிற்கிறார்கள். பந்த பாசமே வேண்டாம் என்று அவனே கதியென சரணமடைய வந்தவர்களும் நிற்கிறார்கள். எப்படிப்பட்ட பக்தியாக இருந்தால் என்ன? உன்னை நம்பி அவர்கள் வந்துவிட்டார்கள். அந்த இருதரப்புக்கும் பிறப்பற்ற நிலை தந்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் மணிவாசகப் பெருமான். அறிந்தும் அறியாமலும் பக்தி செலுத்தும் இருதரப்பாலும் பாட வேண்டிய முக்கியமான பாடல் இது. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பதிகம் ஆறு. மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய். இதன் பொருள், தூக்கத்தில் இருக்கும் பெண்ணை சிவபெருமானை வழிபடுவதற்காக தோழிகள் சேர்ந்து எழுப்புகின்றனர். நாங்கள் எல்லோரும் உன் வாசலில் காத்திருக்கிறோம். ஆனால் மான் போன்றவளே, நீ இன்னும் படுக்கையில் இருக்கிறாய். நேற்று பேசும்போது அதிகாலையில் எழுந்து உங்களை எல்லாம் எழுப்புவேன் என்றாயே, ஆனால் நாங்கள் உன்னை எழுப்பும்படி ஆகிவிட்டது. நீ அளித்த வாக்கு என்ன ஆனது? இருட்டுப் போர்வையை விலக்கி வானமும் எழுந்து விட்டது. ஆனால் இன்னும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய். இது உனக்கு வெட்கமாக இல்லையா? வானவர்களும் பூமியிலுள்ளோரும் பிற உலகில் உள்ளவர்களும் அறிய முடியாத தன்மையை உடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்துள்ளோம். இதை கேட்டும் உன் மனம் குழைந்து கண் விழிக்காமல் இருக்கிறாயா? போற்றுவாருக்கும் தூற்றுவாருக்கும் இரட்சகனாக விளங்கும் ஈஸ்வரனின் புகழை போற்றி பாடுகிறோம். நீயும் கலந்து கொள்வாய் பெண்ணே. திருச்சி.